விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுல இருந்தே கஷ்டம் தான் நீங்கள் நினைப்பீங்க ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஐயா எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சக ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்கறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கக்கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சகராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு அவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது கடந்த மூன்று வருடமாகவே பார்த்தீங்கன்னா பெரிதாக எந்த ஒரு பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது பார்த்திங்கன்னா வந்து விருச்சக ராசிக்காரங்க வாழ்க்கையில் கிடையாது சரி இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்கிச்சு இன்னியாவது நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இந்த ஒரு ஐந்து மாதங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வருட கிரகங்களுடைய பயிற்சியும் கிரக மாற்றங்களும் இருக்கிறதுனால ஐந்து கிரகங்களுடைய ஒன்று சேர்க்கை இருக்குது இது நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நிச்சயமாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு வழிவகை செய்ய போகுது அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சியோட முழு பலன்களையும் உங்களுக்கு ஜூன் மாதத்திலிருந்து தான் ஸ்டார்ட் ஆக போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு விருச்சக ராசிக்காரங்க போக போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது விருச்சக ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதாக நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் விருச்சக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக அதிகமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் விருச்சிக ரசிக்காருங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசி மாதிரி என்றைக்குமே அந்த சொல்லி காட்டுற பழக்கம் உங்களுக்கு கிடையாது கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க இனி இப்போ நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேற இருக்கும் உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேற இருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கோர்ட்டு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும் கேதுவால பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவகையில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவோபகல் பார்க்காம வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் வந்து உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைக்கும் போது ரொம்ப வந்து பார்த்துட்டு வேதனைப்பட்டுருப்பீங்க இனி இது ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் The mm -hmm. weather கடந்த காலகட்டங்களில் அந்த திருமண நிலை அப்படிங்கிறது ராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க ஏன்னால் அதில் பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய விருச்சகராசி ஆண்கள் வந்து திருமணம் ஆகாமல் இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க ஏன்னால் ஜாதக சரியில்லை ஜாதகத்தில் இருக்குது ராகி எது இருக்குது சுத்த ஜாதகம் அது மட்டும் இல்லாமல் வசதி கம்மியாக இருக்குது நல்ல வேலை இல்லை பெண் வீட்டிலிருந்து எதிர்பார்க்குறைய தகுதிகள் வந்து விருட்சகராசிக்காரன் இல்லை அப்படின்னு நிறைய நபர் வந்து ரிசெக்ட் பண்ணுறாங்க இனி ஜூன் மாதத்திற்கு பிறகு அவங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த விருச்சக ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அந்த அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இப்படி காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக நபர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகிய ரெண்டு வருஷம் ஆகுது சாமி நாலு வருஷம் ஆகுது ஆறு ஏழு வருஷம் ஆகுது ஆனால் எங்களுக்கு வந்து பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் அஞ்சு நாள் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு உண்டாகும் கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க திடீர்னு ஆகிருக்கும் இல்லை சின்ன ஈகோ மனக்கசப்பு இதன் மூலமாக வந்து சண்டை வந்து பிரிஞ்சிருப்பீங்க இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது வந்து தடையாக இருந்திருப்பாங்க கேஸ்ட்டு வேறு வசதியில் எதை ரேஷன் சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளியினுடன் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க இன்னும் வரக்கூடிய நாட்கள் உங்க குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து புதிதாக முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப் போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையப் போகுது நீங்க கூலி வேலை செய்யறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் மட்டும் விருச்சகராசிக்காரங்க கோவப்படாத கொஞ்சம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கடந்த காலகட்டங்களில் ராசிக்காரங்க வாழ்க்கையில் சரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நீங்கள் போய் ஒரு விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க பல லட்சம் கடன் இருக்குதுங்க அந்த கடன் எப்போதான் கட்டி முடிப்பனே தெரிலங்க வீட்டு கட்ட கடை வாங்குனுங்க கல்யாணம் கடை வாங்குனுங்க அப்படினு தான் நிறைய நப்பல் சொல்லுவீங்க இனி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஜூன் மாதத்திற்கு பிறகு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அன்னை அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடியக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நிச்சயமாக உங்களுக்கு பயிற்சி மூலமாகவும் மூலமாகவும் இந்த வருட நிச்சயமாக ராசிக்காரங்க வரப்போகுது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது இனி வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களையும் உங்கள் உங்கள் மீது மீது வந்து வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க ஏன்னா நம்ம திடீர்னு கார் வாங்கிட்டான் வாங்கிட்டான் பைக் வீடு கட்டிட்டான் ஸ்டார்ட் பண்ணிட்டான் கல்யாணம் அப்படின்னு அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து விருச்சகராசிக்காரங்க வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்க போது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கீங்க விருச்சகராசிக்காரங்க எல்லாத்தையுமே வந்து பேசிடுவாங்க அவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க பார்க்க தெரியாது எல்லாத்தையுமே சமமா பார்க்கறவங்க இதனால தான் நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் தானா போய் மாட்டிக்கிறீங்க உங்களுடைய வீட்டிற்கே பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு உறவு ஒன்று வரப்போகுது அந்த உறவு உங்களுடைய காதலியாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் இல்லை நண்பராக இருக்கலாம் புதிதாக ஒரு சொந்தக்காரர்களாக இருக்கலாம் இவர்கள் மூலமாக ராசிக்காரங்க இத்தனை நாட்டில் ஒரு தடுமாற்றத்தோடையே இருந்திருப்பீங்க இந்த நபர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இந்த நபர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருப்பார் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கும் நீங்களும் இந்த நபரும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது